வணக்கம், ஸ்ரீ செந்தூர் ஏஜென்சி கோயில் திருப்பூருங்க. நம்ம கன்சல்டிங் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் கோயில் பஸ் ஸ்டாண்ட் வந்து தாராபுரம் ரோட்டில் கோயில் பாதக்கரப்பையன் கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குங்க. நம்ம கன்சல்டிங் இந்த மாதம் அப்டேட் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சிலிருந்து செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்குங்க. அந்த ஆஃபர் எப்படின்னா ரெண்டு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் ரேட்டில் லெஸ் பண்ணியிருக்காங்க. அது ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோ சொல்லிக்கிறேன், வாங்க உள்ளுக்குள்ள போய் பார்க்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி, டீசல் வண்டிங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் மைலேஜ் தரக்கூடிய வண்டி. இது ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பத்தஞ்சு கோட் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஆஃபர் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபத்தஞ்சு ஆஃபர் ப்ரைஸ் போட்டுக்கிறாங்க. இது டாடா ஜஸ்ட் டாடா விஸ்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலில் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கிற வண்டி, டீசல் வண்டிங்க. இது ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினஞ்சு கோட் பண்ணிக்கிறாங்க. அதுலேருந்து நம்ம ஆஃபர் பண்ணி ஒன்று ஐம்பது ஃபைனல் கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஜெஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கிற வண்டிங்க, டீசல் வெஹிக்கிளுங்க. இது ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு அறுபத்தொம்பது கோட் பண்ணியாங்க. ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ரூபா லெஸ் பண்ணி மூணு ஐம்பதுக்கு ஆஃபர் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா எக்கோ எக்கோ ஸ்போர்ட்ஸு பூஸ்ட் இன்ஜினுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கிற வண்டி, பெட்ரோல் வண்டிங்க. இது ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு தொண்ணூத்தஞ்சு கோட் பண்ணிக்கிறாங்க. இது இது ஒரு ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பது வரைக்கும் ஆஃபர் ப்ரைஸ் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு எக்கோ ஸ்போர்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு எண்பத்தஞ்சு சொல்கிறாங்க. ஆஃபர் ப்ரைஸ் கோட் பண்ணி நாலு இருபத்தஞ்சு ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கிற வண்டி, டீசல் வண்டிங்க, கம்ஃபோர்ட் லைனுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கோட் பண்ணுறாங்க. இது ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபத்தஞ்சு ஆஃபர் ப்ரைஸுங்க. இது அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு போலோங்க, சிங்கிள் ஓனர் இருக்கிற கண்டிஷன், பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கோட் பண்ணிக்கிறாங்க. ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபத்தஞ்சு ஆஃபர் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கிற வண்டி, டீசல் வண்டிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு அறுபது கோட் பண்ணிக்கிறாங்க. இது நம்ம ஆஃபர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு இருபது ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் தான் இருக்கும். அந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க, ஏஸ்டா வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க, டீசல் வண்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபத்தஞ்சு கோட் பண்ணுறாங்க. ஆஃபர் ப்ரைஸாக ரெண்டு நாற்பது கோட் பண்ணுறாங்க. இது மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இன்சூரன்ஸ் எஃப்சி மட்டும் இருக்காது, அது எடுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி எலைட் ஐ டுவெண்ட்டிங்க. இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி, பெட்ரோல் வண்டி, ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு முப்பது அஞ்சு முப்பத்தஞ்சு கோட் பண்ணுறாங்க. நம்ம ஆஃபர் ப்ரைஸை பார்த்தீங்கன்னா நாலு தொண்ணூத்தஞ்சு ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர் சுற்றி மிஸ் பண்ணாமல் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயானுங்க, இரா ப்ளஸ்ஸுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி, பெட்ரோல் வண்டிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபத்தஞ்சு கோட் பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சு ரூபா லெஸ் பண்ணி ரெண்டு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம இந்த வண்டியை கொடுக்கலாங்க. நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயானுங்க, மேக்னா ப்ளஸ்ஸுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டிங்க, பெட்ரோல் வண்டி, மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபத்தஞ்சு கோட் பண்ணுறாங்க. இருபத்தஞ்சு ரூபா லெஸ் பண்ணி ரெண்டு ஐம்பதுக்கு இந்த வண்டி கொடுக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயானுங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்க வண்டி, பெட்ரோல் வண்டிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ரெண்டு எழுபத்தஞ்சு கோட் பண்ணியிருக்காங்க. பதினஞ்சு ரூபா லெஸ் பண்ணி ரெண்டு அறுபதுக்கு இந்த வண்டியை கொடுக்கலாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு லாட்ஜிங்க. ரெண்டாயிரத்தி ப பதினஞ்சு மாடலு, மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்கிற வண்டி, டீசல் வண்டிங்க, கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு தொண்ணூத்தொம்பது கோட் பண்ணுறாங்க. இதில் பதினாலாயிரம் லெஸ் பண்ணி மூணு எண்பத்தஞ்சு இந்த வண்டி ஃபைனல் கொடுக்கலாங்க. இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க, குயிக்காக பை பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு டஸ்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டி, டீசல் வண்டிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு எழுபத்தஞ்சு கோட் பண்ணுறாங்க. நம்ம ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பத்தஞ்சு ரூபா லெஸ் பண்ணி மூணு நாற்பது ப்ரைஸ் கொடுக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு டஸ்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டிங்க, டீசல் வண்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு எண்பத்தஞ்சு கோட் பண்ணுறாங்க. எழுபது ரூபா லெஸ் பண்ணி நாலு பத்துக்கு இந்த வண்டி ஆஃபர் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு ஸ்கேலாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது, பெட்ரோல் வண்டிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு தொண்ணூத்தஞ்சு கோட் பண்ணிக்கிறாங்க. ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு எண்பதுக்கு இந்த வண்டியை கொடுக்கலாங்க. நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் சன்னிங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு இருபத்தஞ்சு கோட் பண்ணுறாங்க. நாற்பத்தஞ்சு ரூபா லெஸ் பண்ணி ரெண்டு எண்பதுக்கு இந்த வண்டி கொடுக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் சன்னிங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டி, டீசல் வேரியண்ட்டுங்க, கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு இருபத்தொம்போது கோட் பண்ணுறாங்க. பதினாலு ரூபா லெஸ் பண்ணி மூணு பதினஞ்சுக்கு இந்த வண்டி கொடுக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா செவலட் சைலுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டி, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபத்தொம்போது கோட் பண்ணுறாங்க. இருபத்தி நாலு ரூபா ஆஃபர் ப்ரைஸ் லெஸ் பண்ணி ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு இந்த வண்டி கொடுக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி செலேரியோங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கிற வண்டி, ஆட்டோமேட்டிக் வண்டி, பெட்ரோல் வேரியண்ட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு பதினஞ்சு கோட் பண்ணுறாங்க. நாற்பத்தஞ்சு ரூபா லெஸ் பண்ணி மூணு எழுபதுக்கு இந்த வண்டி கொடுக்கலாங்க. நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ எயிட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டி, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இப்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபத்தொம்பது கோட் பண்ணுறாங்க. நம்ம ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தொ இருபத்தி நாலு ரூபா லெஸ் பண்ணி ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு இந்த வண்டியை கொடுக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கிற வண்டி, அறுபத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு முப்பத்தஞ்சு கோட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு தொண்ணூத்தஞ்சு தாங்க. இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ கே டென்னுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வண்டி, பெட்ரோல் வண்டிங்க, தஞ்சாவூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிளுங்க. உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பத்தஞ்சு கோட் பண்ணுறாங்க. இப்போ ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபது தாங்க. நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்கிற வண்டி, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபத்தஞ்சு கோட் பண்ணியிருக்காங்க. இது ஃபைனல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினஞ்சு கேட்டுக்கிறாங்க. நேரில் வாங்க, கொஞ்சம் அனுசரிச்சு வயசு வாங்கி தரலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் ஸ்விஃப்ட் டிசைருங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கிற வெஹிக்கிளுங்க, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபத்தஞ்சு கோட் பண்ணுறாங்க. நம்ம ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபத்தஞ்சுக்கு இந்த ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருவோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸரியான வெஹிக்கிளுங்க, பிஎம்டபிள்யூ தான். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டிங்க, பெட்ரோல் வேரியண்ட்டு, ஆட்டோமேட்டிக்குங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு எண்பத்தஞ்சு கோட் பண்ணிக்கிறாங்க. இது ஃபைனல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஐம்பதுக்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவ்ல இருக்குங்க. பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஃபேபியாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டி, லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க, டீசல் வெஹிக்கிளுங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபத்தஞ்சு கோட் பண்ணிக்கிறாங்க. ஆஃபர் ப்ரைஸாக ரெண்டு முப்பது கோட் பண்ணிருக்காங்க. இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டட்சன் ரெடிகோங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கிற வெஹிக்கிள்.
பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபத்தஞ்சு கோட் பண்ணிருக்காங்க. ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பத்தஞ்சு தாங்க இது ஒரு ஆஃபர் ப்ரைஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட்டுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, சிங் ரெண்டு ஓனர் வெஹிக்கிளுங்க, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கோட் பண்ணாங்க. நம்ம ஆஃபர் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பதுக்கு இந்த வண்டியை கொடுத்துர்லாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டியூவி த்ரீ ஹண்ட்ரடுங்க, டி எயிட் வேரியண்ட்டுங்க. டீசல் வெஹிக்கிள், டீசல் வண்டி ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி, டீசல் வெஹிக்கிளுங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு எண்பத்தஞ்சு கோட் பண்ணாங்க. ஐம்பது ரவுண்டாக ரவுண்டாக லெஸ் பண்ணி அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு இந்த வண்டி கொடுத்துர்லாங்க. பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஸ்கார்பியோங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, மூணு ஓனர் கண்டிஷன் இருக்க வெஹிக்கிள், டீசல் வேரியண்ட்டுங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாற்பத்தஞ்சு கோட் பண்ணிக்கிறாங்க. அதுலேயும் லெஸ் பண்ணி ஆஃபர் ப்ரைஸாக அஞ்சு இரு அஞ்சு இருபதுக்கு இந்த வண்டியை கொடுத்துர்லாங்க.